ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது? எடுத்துக்காட்டு நாலு புள்ளி மூணு கொஷின் பாருங்கள். முதன்மை மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. First subdivision sine inverse into one divide by root two. Second subdivision பாருங்கள், sine inverse into sine into minus pi by three. Third subdivision sine inverse into sine into five pi divide by six கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முதன்மை மதிப்பு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஃபார்முலாஸ் இருக்குது பார்த்தீங்களா? அப்ளை பண்ணி இதை மாற்ற போகிறோம். மாற்றி இதில் இதோடைய மதிப்பு என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்துக்காட்டு நாலு புள்ளி மூணில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த கொஷின் கொடுத்துருக்க கொஷினை வந்து ஒய் அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இது ஒய்னு எடுத்துக்கும் போது sine inverse of one divide by root two வருமா? இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்முலா பாருங்கள். நம்ம எது அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்புக்கு வந்து சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னும் போது சார்பு என்னவாக்கும்? மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருக்குமா? அதே போல் ஆர்என் பார்த்தீங்கன்னா மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ வரைக்கும் இதுக்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? அப்போது இதை வச்சு இதை அப்ளை பண்ணும்போது பாருங்கள், இங்கே நமக்கு என்ன கிடைக்கும்? சைன் இன்வர்ஸ் ஆஃப் இது நம்ம ஒய்னு எடுத்துக்கோ இந்த டேர்மை, இது ஒய்னுங்க. இப்போ இந்த பக்கம் சைன் இன்வர்ஸாக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது சைனாக வருமா? அப்போது sine y sine into y equal one divide by root two. சரிங்களா? அப்போ சைன் ஒன்று டிவைட் பை ரூட் டூவோடைய டிகிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி. எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது சைன் ஒய் ஈக்குவல் ஒன்று டிவைட் பை ரூட்னும் போது சைன் வந்து நாற்பத்தஞ்சு டிகிரியாக இருக்கும். சரிங்களா? இப்போது சைன் நாற்பத்தஞ்சு டிகிரி அப்படின்றத இப்போது சைன் நாற்பத்தஞ்சு டிகிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்எனுக்கு மாற்றும் போது நமக்கு என்ன கிடைக்கும்?
Three, two, five, two, two, one, three, two,
Pi divide by four. சரிங்களா? ஆல்ரெடி நான் டிபிஷனில் கொடுத்துருப்பேன். சைன் நாற்பத்தஞ்சு டிகிரினா ஆர்என் என்ன வரும்? Pi by four. அப்போது இங்கே சைன் by by ஃபோர்னு வருமா?
five, five, yeah.
இப்போது ரெண்டு பக்கமும் சைன் காமனாக இருக்குது, கேன்சல் பண்ணிடலாமா? இப்போ இங்கேருந்து பெருக்கில் இருக்கிற அந்த சைன் பார்த்தீங்கன்னா இங்கே வகுத்தில் வந்து நீங்கள் அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாம், டேரெக்டாகவே இப்படியும் கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போது சைன் சைன் கேன்சல் ஆகிடுச்சுன்னா y equal pi by four அப்படின்னு கிடைக்குமா? அப்போது இந்த ஃபோர் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்போ ஃபைனல் ஆன்சர் பாருங்க, y equal pi divide by four belongs belongs to minus pi by டூக்குள்ளேருந்து இது பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். சரிங்களா? ஒய்னோட வேல்யூ இதை நீங்கள் இப்படியும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை இதுக்கு பதிலாக அப்படி இல்லைன்னா மைனஸ் பை பை டூ பாருங்கள், less than or equal y less than or equal pi by two. இதுக்கு மீனிங் என்னென்னா இந்த ஒயினோட மதிப்பு பார்த்தீங்களா, அந்த ஆர்ஐஎன் பை டிவைட் பை ஃபோர்ன்றது இதுலேருந்து இதுக்குள்ளே இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் கொஷின்னு
Eight four eight five
question என்ன கொடுத்துருக்காங்க? Sine inverse into sine into minus pi divide by three.
eight
First கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒய்னு எடுத்துக்கலாம். Y is equal sine inverse into sine into minus pi divide by three. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்க சமன்பாடை ஒய் நம்ம எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போது இந்த பக்கம் பெருக்கல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைன் இன்வர்ஸை வந்து ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வர போகிறோம். சரிங்களா? அதுக்கு இதுக்கான ஃபார்ம் சேம், இதுக்கான நிபந்தனையும் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னும் போது இது பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று வந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருக்கும். அதே போல் இதனுடைய ஆர்ஐனும் பார்த்தீங்கன்னா மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அப்போது சைன் இன்வெர்ஸ் ஈக்குவல் வந்து வரும்போது ப்ளஸ் வருமா, அதாவது இந்த இன்வெர்ஸ் போயிட்டு சைன் மட்டும் வரும். Y is equal sine minus pi divide by three அப்படி வருமா? இப்போது இந்த இந்த பக்கம் இருக்க சைனுக்கும் இது கேன்சல் ஆகுமா? கேன்சல் ஆகிடுச்சுன்னா y is equal minus pi divide by three அப்படின்னு கிடைக்குமா? இது வந்து ஒயினோட வேல்யூ, அது ஆர்என் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது y is equal minus pi by three அப்படின்னும் போது y is equal minus pi by த்ரீன்றது பார்த்தீங்கன்னா பிலாங்ஸ் டு இது மைனஸ் பை டிவைட் பை டூலேருந்து ப்ளஸ் பை டிவைட் பை டூக்குள்ளே இருக்குமா? Or minus pi divide by two less than or equal y is less than or equal plus pi by two இப்படி எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அதாவது இந்த மைனஸ் பை பை த்ரீன்றது இந்த மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வாங்க இப்போ தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க third subdivision?
Sine inverse into sine into five pi divide by six. சரிங்களா? இதை கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கொஷினை வந்து நம்ம ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ y is equal sine inverse into sine into five pi divide by six. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்கும் போது சேம் இதுக்கான சார்பும் பார்த்தீங்கன்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்னும் போது ப்ளஸ் ஒன்லேருந்து மைனஸ் ஒன்றுக்குள்ளே வரும். அதே போல் இதனுடைய ஆர்ஐஎனும் பார்த்தீங்கன்னா மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த பக்கம் இன்வெர்ஸில் இருக்கிறது, அப்போது இந்த பக்கம் சைன் இன்வர்ஸ் ஆகிறது இந்த பக்கம் வரும்போது சைன் வருமா? Sine y equal sine five pi divide by சிக்ஸ்ன்னு இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைனும் கேன்சல் பண்ணிவிட்டு ஒயினோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அதாவது ஆர்ஐஎன் ஃபைவ் பை டிவைட் பை சிக்ஸ்னு எழுத முடியாது. சரிங்களா? அப்போ இது பிரித்து எழுதணும். அப்போது sine y equal sine into pi minus pi divide by சிக்ஸ்னு எழுதலாமா? ஏன்னா பங்கு ஆறு இங்கே கீழே ஒன்றுக்கிறது அர்த்தம். ஆறு இன்ட்டு பை ஆறு பை மைனஸ் பை இன்ட்டு ஒன்று பை ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு, கழிக்கும் போது அஞ்சு பை பை ஆறு. இதே டேர்ம் தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? அப்போது இதெல்லாம் ஃபார்முலா நமக்கு தெரியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சைன் மைனஸ் டீட்டா அப்படின்னும் போது மைனஸ் சைன் டீட்டா. சரிங்களா?
சுருக்கி எடுத்துன்னு போகிறாங்க.
அப்போ இந்த டைம் வந்து மற்ற போது இந்த டைம் பாருங்கள், sine pi minus theta equal sine theta. அப்போ இந்த ஃபார்மேட்டில் இது இருக்குதா? இதில் மாற்றி எழுதலாமா? இப்போ எழுதும் போது sine y is equal sine டீட்டான்ற தேவையில்ல என்ன இருக்குது? பை பை சிக்ஸு. அப்போது பை டிவைட் பை சிக்ஸு. சரிங்களா? இப்போது ரெண்டு பக்கம் சைன் இருக்கா? அப்போ ரெண்டு பக்கமும் சைன் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒய்னோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஆர்என் பை டிவைட் பை சிக்ஸ்னு கிடைக்கும். Next minus pi divide by two comma plus pi divide by two. அப்போ இதிலேருந்து இதுக்குள்ளே தான் இந்த பை பை சிக்ஸ் அடங்கும். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel. Thank you.